அனைவருக்கும் வணக்கம். இன்று காப்பியம்னா என்ன, காப்பியங்களில் இருக்கின்ற ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் இவற்றை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். காப்பியம்னா என்ன அப்படின்னா, அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு பொருளையும் பல கிளை கதைகளையும் வர்ணனை கதைகளையும் கொண்ட ஒரு கதைப்பாடல் தான் காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காப்பியங்களில் ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி இவையெல்லாம் நீண்ட கதைகளை கொண்டது. எனவே ஐம்பெருங்காப்பியங்கள் எனப்படுகின்றது. ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னா, உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி இவைகளெல்லாம் ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. எனவே உங்களுக்கு வினா ஐம்பெருங்காப்பியங்கள் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த ஐந்து காப்பியங்களையும், ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்றால் என்னன்னா இந்த ஐஞ்சிருங்காப்பியங்களையும், காப்பியம் என்றால் என்ன அப்படின்னா இந்த காப்பியங்களுக்கான விளக்கம் கொடுத்தேன் இல்லையா, இதையும் எழுதணும். நன்றி.